நீங்க இந்த வீடியோவை இப்போ பார்ப்பது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. மனித வாழ்க்கையில் சில நேரங்கள் வரும். அந்த நேரங்கள் யாரோ வெளியில இருந்து ஒரு அழைப்பு போல இருக்கும். ஒரு அறியாத சக்தி உங்களை ஒரு இடத்திற்கு அழைத்து சென்று நீங்க கேட்க வேண்டியதை தான் கேட்க வைக்கிறது. இந்த வீடியோவும் அப்படித்தான். நீங்க எப்போ பார்த்தாலும் பரவாயில்ல, ஆனா இந்த நேரத்துல தான் உங்க கண்களுக்கு இது பட்டிருக்கிறது என்றால் அதற்குள்ள ஒரு அர்த்தம் இருக்கு. வாழ்க்கை என்னும் பயணத்தில் ஒரு கட்டத்தில் நாம் பழைய பாதையில நிக்காம புதிய பாதைக்கு நகர வேண்டிய நேரம் வரும். அது நண்பர்கள் மாற்றமா இருக்கலாம், அது ஜாப் மாற்றமா இருக்கலாம், அது நம்ம உள்ளுக்குள்ளே நடக்கும் மாற்றமா இருக்கலாம். ஆனா வாழ்க்கை ஒரு மாற்றம் வந்து கொண்டிருக்கு என்ற சிக்னல் வந்து சேரும். அந்த சிக்னலை முதல்ல கேட்கறது நம்ம மனசு. மனசுதான் முதல்ல அந்த குரலை உணரும். வெளி உலகத்துக்கு தெரியாம நம்ம உள்ள ஏதோ ஒரு அலைபாய்வு தொடங்கும். சில நாள்கள்ல உங்கள் மனசுக்குள்ள ஒரு தனி ஃபீலிங் வரும். நீங்கள் எப்படியும் மாற்றம் செய்யணும் போல, இப்ப இருக்கும் சூழல் உங்க குரோத்துக்கு போதாதது போல, நீங்க இருந்த இடமே ஒரு ஸ்டேஜ் மாதிரி, அந்த ஸ்டேஜ் முடிஞ்சது, அடுத்து கர்டன் ஓபன் ஆகுது என்பது போல. எந்த ஒரு காரணமும் இல்லாம ஒரு காலை எழுந்ததும் நீங்க வேற விதமா ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கு லாஜிக் தேவையில்லை, இதுக்கு காரணம் வேண்டியதில்லை. ஏன்னு இது முடிவல்ல, ஆரம்பம். இது புற உலகில நடக்கிறது இல்ல, உங்க உள்ளுல நடக்கிற மாற்றம். ஒரு சில நாட்களாக நீங்க உங்களையே அதிகமாக அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருக்கலாம். நீங்க பேசுறத, நீங்க ரியாக்ஷன் கொடுக்கறத, நீங்க நினைக்கிறத கூட நீங்க அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. யாராவது ஒரு வார்த்தை சொன்னா கூட மனசு அந்த வார்த்தையை டீப்பாவே ஃபீல் பண்ணும். பழையபடியா இக்னோர் செய்ய முடியாது. நம்ம சென்சிட்டிவிட்டி அதிகமானது போல இருக்கும். இதெல்லாம் மாற்றத்தின் முதல் அலை. இந்த மாற்றம் வரும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு வகையான குவயட்னஸ் வரும். அது டிப்ரெஷன் அல்ல, அது எம்டினஸ் அல்ல, அது பீஸ். சாதாரண நாள் போல எல்லாம் இருந்தாலும் இன்சைட் முழுக்க காம். அந்த காம்னஸ் தான் மாற்றம் வரப்போகுது என்பதற்கான பவர்ஃபுல் சிக்னல். நீங்க ஓரளவு இன்சைட்ல டிட்டாச் ஆக ஆரம்பிப்பீங்க. யாரோ பேசுதாங்கன்னாலும் அது உங்களுக்கு அதிகம் தாக்காது. அது ஒரு உண்மையான அவேர்னஸ் ஷிஃப்ட். Universe உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் நேரம் இது. அடுத்து உங்கள் மைண்ட் ஒரு விஷயத்தை கிளியரையே புரிஞ்சிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இருந்த சூழல் உங்களுக்காக தான் இருந்தது. ஆனா இப்ப அது முடிஞ்சு விட்டது. அது தோல்வி அல்ல, அது ஒரு சைக்கிள் க்ளோஸ் ஆகிறது, ஒரு சாப்டர் க்ளோஸ் ஆகிறது. நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு சாப்டருக்கும் ஒரு ரோல் இருக்கு. எந்த மனிதர் எந்த எக்ஸ்பீரியன்ஸையும் வேஸ்ட் இல்லை. ஆனா அந்த சாப்டர் முடிஞ்சதும் அது நேச்சுரலி ஃபேட் ஆகும். அதுதான் இப்போ உங்கள் உள்ளுல நடக்கிறது. இந்த அவேர்னஸ் ஷிஃப்ட் வந்த பிறகு நீங்க காண ஆரம்பிப்பது சிங்க்ரோனிசிட்டிஸ். அது ரிப்பீட்டட் நம்பர்ஸ் ஆகலாம். அது 111, 222, 777 போன்ற 2-3 முறை வரக்கூடிய நம்பர்ஸ் ஆகலாம். அது காயின்சிடென்ஸ் மாதிரி தோணும். ஆனா அவை காயின்சிடென்ஸ் அல்ல, Universe உங்களுக்கு திசை காட்டுற பாயிண்டர்ஸ். நீங்க சரியான பாதையில நடக்கின்றீர்கள் என்று தெரிவிப்பது.
வாழ்க்கையில ஒரு பெரிய அலைன்மெண்ட் வந்து கொண்டிருக்கிறது என்பதை நினைவூட்டுறது. நீங்க யோசிச்ச விஷயங்கள் திடீர்னு நடந்துவிடும். உங்க மனசுக்குள்ள வர்ற சைன் உடனே வெளியில காட்டும். நீங்க யாரையோ நினைச்சீங்கன்னா அவர் கால் பண்ணுவாங்க. நீங்க எந்த டாபிக்கை நினைச்சீங்கன்னா அந்த டாபிக்கு சம்பந்தமான வீடியோ ரெக்கமெண்டேஷன் வர ஆரம்பிக்கும். இது எல்லாம் பெரிய யூனிவர்ஸ் மூவ்மெண்ட். எல்லாருக்கும் இது கிடையாது. இது ப்ரிப்பேர் ஆகிற சோல்களுக்கு மட்டுமே வரும். ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சில மனிதர்கள் நேச்சுரலி விலக ஆரம்பிப்பார்கள். அவர்களை நீங்க தூக்கி எறிய வேண்டியதில்லை. அவர்களை பற்றி கோபப்பட்டிருக்க வேண்டியதில்லை. அவர்கள் தானாகவே தூரமாகி போவது நேச்சர் ப்ராசஸ். ஏனெனில் அவர்கள் வைப்ரேஷன், ஃப்ரீக்வன்சி அந்த நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். உங்களுடைய பாதைக்கு மேட்ச் ஆகாது. அதனால யூனிவர்ஸ் அவர்களை குவைட்லியே ரிமூவ் பண்ணும். அதே நேரத்தில் புதிய மனிதர்கள் உங்க வாழ்க்கைக்கு சைலண்ட்லி வர ஆரம்பிப்பார்கள். சிலர் உங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுப்பார்கள். சிலர் என்னோ ஒரு லைட் போல வந்து செல்லுவார்கள். சில வாய்ப்புகள் திடீர்னு ஓபன் ஆகும். நீங்க இயர்ஸாக எதிர்பார்த்த சில ட்ரீம்ஸ் பாத் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது எல்லாமே கோயின்சிடென்ஸ் இல்லை, இது அலைன்மெண்ட். மாற்றம் வரப்போகும்போது யூனிவர்ஸ்க்கு ஒரு தனி சிஸ்டம் இருக்கு. அது யாருடைய வாழ்க்கைக்கும் சூஸ் பண்ணி கொடுக்கறது இல்ல. அது ரெடி ஆனவங்களுக்கு மட்டுமே வரும். உங்க கண்ணுக்கு இந்த வீடியோ பட்டது கூட அந்த ரெடினஸுக்கு ப்ரூஃப். இப்போ உங்களை யூனிவர்சி ஸ்லோவி வழி புல் பண்ணிட்டு போகுது. நீங்க கடந்த சில நாட்களாக மைண்ட்ல ஒரு விதமான ரெஸ்ட்லெஸ்னஸ் உணர்ந்திருக்கலாம். அது பயம் அல்ல, அது டவுட் அல்ல, அது இன்னர் காலிங். மனசு உங்களுக்கு சொல்லுகிறது, நீங்க இருந்த இடம் போதாது, அடுத்த நிலைக்கு போகணும், புதிய லெவலுக்கு போகணும். உங்க திறமையும் உங்க பர்பஸும் இந்த லெவலுக்கு மட்டுமில்லை என்று சொல்லும் ஒரு இன்னர் வாய்ஸ். அந்த வாய்ஸ் தான் உங்க பாத் மாறப்போகுது என்று டிக்ளேர் பண்ணும் முதல் டிவைன் சிக்னல். உங்களுக்குள்ளே வந்து கொண்டிருக்கும் இந்த காலிங், இந்த ஃபீலிங், இந்த சைலன்ஸ், இந்த டிட்டாச்மெண்ட் எல்லாமே ஒரே மெசேஜ் சொல்லுகிறது. நீங்கள் ஒரு புதிய வாழ்க்கை பாதைக்கு அருகில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். சில ஆண்டுகளாக நீங்கள் காத்திருந்த விஷயங்கள் இப்போ வரப்போகுது. சில துயரங்கள் முடிவடைய போகுது. சில அன்ஆன்சர்ட் பிரேயர்ஸ் இப்போ ஆன்சராக இருக்கிறது. சக்தி மாறுகிறது, சூழல் மாறுகிறது, உங்கள் உள்ளும் புறமும் ஃபிட்டிங்காக அலைன் ஆகுது. நீங்க இதுக்கு தயாரா இல்லையா என்பதை யூனிவர்ஸ் கேட்காது. அது சரியான நேரத்துல புஷ் பண்ணும். ஏனெனில் வளர்ச்சி எப்போதுமே கம்ஃபர்ட் ஜோன்ல நடக்காது, புஷ்ஷா தான் வரும். அந்த புஷ் தான் உங்களுக்கு இப்போ ஆரம்பம். இந்த புஷ் வந்து கொண்டிருக்கும் நேரம் தான் உங்க வாழ்க்கையின் பெரிய மாற்றத்துக்கு முன்னாடி வரும் டிவைன் சிக்னல். இது ஒரு ஆரம்பம், இது ஒரு புதிய எனர்ஜி, இது ஒரு புதிய பாதை, இது ஒரு புதிய வாழ்க்கை. வாழ்க்கை மாறுவதற்கு முன் வரும் நேரம் எப்போதுமே ஒரு விதமான சூழல் போல இருக்கும். புற உலகத்தில் எந்த மாற்றமும் இல்லாம இருந்தாலும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் வேற மாதிரி உணர ஆரம்பிப்பீர்கள். சில நேரங்கள்ல அந்த ஃபீலிங் உங்களை குழப்பும். சில நேரங்கள்ல அது உங்களுக்கு ஒரு பீஸ் ஃபீலிங் தரும். சில நாட்கள்ல நீங்க எதற்கும் காரணம் இல்லாம கண்ணுல நீர் வரும் மாதிரி இருக்கும். சில நாட்கள்ல நீங்க மிக காலமா இருக்கும். இந்த மாற்றமான உணர்வுகள் நார்மல் அல்ல, இது டிரான்சிஷன். பழைய எனர்ஜி விட்டு வெளியேறி புதிய எனர்ஜி உங்களுக்குள் நுழையும் நேரம்.
இந்த காலத்துல நீங்கள் ஒரு பெரிய விஷயம் வரப்போறது என்று சொல்ல முடியாத ஒரு தோற்றம் உங்களுக்குள்ள இருக்கும். நீங்கள் அதை வேர்ட்ஸ்ல சொல்ல முடியாது, யாருடனும் ஷேர் பண்ண முடியாது. ஆனா அந்த ஃபீலிங் நிச்சயமாக ஒரு உண்மையான கால். அந்த கால் தான் உங்க வாழ்க்கை மாற்றப் போகுது என்பதற்கான அன்டினைபிள் ப்ரூஃப். நீங்கள் நோட்டீஸ் பண்ணிப்பீங்க, திடீர்னு சில பழக்கங்கள் மீனிங்லெஸ் ஆகும். நீங்க பல வருடங்கள் ஃபாலோ பண்ணிய சில ஹேபிட்ஸ்க்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சோஷியல் மீடியால டைம் ஸ்பெண்ட் பண்றது கூட போரிங்கா ஃபீல் ஆகும். யாரோ அன்னெசரியா சேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது கூட உங்களுக்கு விருப்பம் இல்லாம போயிடும். இதெல்லாம் உங்க வைப்ரேஷன் உயர்த்திக்கிட்டு வருது என்பதற்கான சைன். லோவர் எனர்ஜியை இப்போ உங்கள் மனசு ஏற்கவில்லை. இந்த காலத்தில் சில விஷயங்கள் உங்கள் மனதில் கேள்விகளாக எழும். நான் உண்மையாவே எந்த வாழ்க்கை வாழறேன்? நான் எதனால் அடக்கப்படுறேன்? நான் யாருக்காக இவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்றேன்? நான் உண்மையா எனக்கு பிடிச்ச லைஃபா ஃபாலோ பண்றேனா? இது நான் டிசர்வ் பண்ற வாழ்க்கையா? இந்த கேள்விகள் வரும்போது அது உங்க லைஃப் பாத் சேஞ்ச் ஆகுது என்பதற்கான கிளியர் இண்டிகேஷன். ஒரு நாள் நீங்கள் திடீர்னு பாஸ்ட்ல நடந்த சில விஷயங்களை அக்செப்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. நீங்க இயர்ஸாக உங்களோட மனசுக்குள்ள காயம் வச்சிருந்த சில விஷயங்கள் இப்போ வெயிட் குறைஞ்சு போயிடும். அந்த மெமரிஸ் வந்து உங்களை ஹர்ட் செய்யாது. அது ஒரு புரிதலாக மாறிவிடும். ஃபர்கிவ்னஸ் நேச்சுரலி வரும். அது ஃபோர்ஸ்ட் ஃபர்கிவ்னஸ் அல்ல, அது மெச்சூர்ட் அண்டர்ஸ்டாண்டிங். பாஸ்ட் ரிலீஸ் ஆகிறது. அது ஒரு பெரிய நினைவு அல்ல, அது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். மாறுபட்ட பாதைக்கு யூனிவர்ஸ் புல் பண்ணும்போது நீங்க விரும்பாத சில க்ளோஷர்கள் வரும். சில உறவுகள் நிறுத்தப்படும். சில விஷயங்கள் முடியும். சில சாப்டர்கள் க்ளோஸ் ஆகும். இனிஷியலி அது உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட் ஃபீலிங் கொடுக்கலாம். ஆனா டேஸ் கழிந்த பிறகு நீங்கள் அந்த க்ளோஷருக்கு கிரேட்ஃபுல் ஆகி விடுவீங்க. ஏனெனில் அந்த க்ளோஷர் இல்லாம நெக்ஸ்ட் சாப்டர் ஓபன் ஆக முடியாது என்பதை தெளிவாக உணர்வீங்க. இந்த மாற்ற காலத்துல உங்க மனசு ஒரு விஷயத்தை மிகவும் டீப்பா உணரும். அது என்னன்னா, நீங்கள் உங்களுக்கே முதன்மையான நபர். நீங்கள் உங்களை புரிந்து கொள்ள ஆரம்பிப்பீர்கள். நீங்கள் உங்களை ஜட்ஜ் பண்றதை நிறுத்துவீங்க. நீங்க எத்தனை ஃபிளாஸ் இருந்தாலும் அக்செப்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களோட குறைகளையும் உங்களோட குவாலிட்டிஸையும் உங்களோட பாஸ்டியையும் ஒரு நியூட்ரல் அண்டர்ஸ்டாண்டிங்ல பார்க்க ஆரம்பிப்பீங்க. இது ஒரு மிக முக்கியமான இன்னர் ஷிஃப்ட். வாழ்க்கை மாறப்போகும் நேரத்துல சில சாய்ஸஸ் உங்க முன்னாடி வந்து நிற்கும். சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அழைப்பது போல இருக்கும். சில வேளைகளில் யூனிவர்ஸ் சட்டிலேயே சில தட்டல்கள் கொடுக்கும். இந்த சேஞ்ச் சீசன்ல நீங்கள் எடுத்த முடிவுகள் உங்கள் அடுத்த 10 வருட வாழ்க்கையை ஷேப் பண்ணும். அதனால இந்த நேரம் மிக முக்கியம். அதுக்குள்ளவே நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிருப்பீங்க. உங்கள் பாடி லாங்குவேஜ் கூட மாற்றம் அடைகிறது. நீங்க பேசுற அளவு குறைஞ்சு போயிருக்கலாம். நீங்க அன்னெசரியா வெளியில போகணும் மாதிரி ஃபீல் ஆகாது. சில நேரங்கள்ல டீப் சைலன்ஸ் என்ஜாயபிள் ஆகும். அந்த சைலன்ஸ்ல நீங்க கிளாரிட்டி பெறுவீங்க. அந்த சைலன்ஸ்ல யூனிவர்ஸ் பேசும். இந்த சைலன்ஸ் பீரியட் லோன்லினஸ் அல்ல, அது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரூம். கடலை அடல் கட்டி யாரும் டிஸ்டர்ப் செய்யாமல் ஆழமாக நீரில் மூழ்கி புதிய ட்ரெஷரை தேடி கொண்டு வருவது போல.
நீங்கள் அந்த இன்னர் டைவ் ஸ்டேஜ்ல இருக்கிறீர்கள். நீங்கள் சுற்றி பார்க்கும் பொழுது சில விஷுவல் சைன்ஸ் கூட வரும். சில புஸ்தகங்கள் உங்க கண்ணில் படும். சில வேர்ட்ஸ் உங்களை ஈர்க்கும். சில வீடியோஸ் மீனிங்ஃபுல்லா ஸ்ட்ரைக் ஆகும். சில அன்எக்ஸ்பெக்டட் கான்வர்சேஷன்ஸ் உங்களுக்கு நியூ ஐடியா கொடுக்கும். இவை எல்லாமே Divine மெசேஜஸ். எல்லா மனிதர்களுக்கும் இது வராது. இது ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் ஆரம்பித்தவர்கள் மட்டும்தான் காணக்கூடிய சைன்ஸ். உங்கள் ஸ்லீப் பேட்டர்ன் கூட மாற ஆரம்பிக்கும். சில நாட்களில டீப் ஸ்லீப் வரும். சில நாட்களில் நீங்கள் இரவு முழுக்க யாரோ சைலண்ட்லி உங்களை கைட் பண்ணுகிற மாதிரி தாட்ஸ் வரும். அந்த தாட்ஸ் உங்களுக்கு நெருடல் தராது, அது கிளாரிட்டி தரும். நீங்கள் நாளை செய்யணும் விஷயங்களின் ரோட் மேப் போல இருக்கும். சில சமயம் அது ஒரு காம் ஃபீலிங்காக இருக்கும். நீங்க நோட்டீசஸ் பண்ணிப்பீங்க. எந்த விஷயத்தையும் அவாய்ட் பண்ண முடியாது. நீங்கள் இயர்ஸாக தவிர்த்திருந்த ஒரு ட்ரூத் உடனே ஃபேஸ் பண்ணணும் மாதிரி நிலை வரும். அந்த ட்ரூத் பெயின்ஃபுல்லா இல்ல, அது லிபரேட்டிங். நம்ம வாழ்க்கை எந்த டைரக்ஷன்ல போகணும் என்று யூனிவர்ஸ் டைரக்ட்லி ஃபீலிங்காக காட்டும். இந்த மாற்ற காலத்தில் நீங்கள் புதிய ட்ரீம்ஸ் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். சில நேரங்கள் அடுத்த வருஷம் எப்படி இருக்கும் என்பதை மைண்ட் விஷுவலைஸ் பண்ணும். அந்த விஷுவலைசேஷன் ரியலிஸ்டிக்கா இருக்கும். நீங்க ஃபியூச்சர் வெர்ஷனை இமேஜின் செய்வது காயின்சிடென்ஸ் அல்ல. அது யூனிவர்ஸ் உங்களுக்கு ஆம், இதுதான் உங்க பாதை என்று காட்டுகிற நேரம். இந்த இன்னர் காலிங் காலத்துல நீங்க ஒரே விஷயத்தை ரிப்பீட்டட்லி ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் வேற மனிதராக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் கருதுகோள்கள் மாறிவிட்டது. உங்கள் செருப்புகள் கூட பழையபடி ஃபீல் ஆகாது. சில உடைகள் கூட வேர் பண்ணணும் போல தோணாது. இது பிசிக்கல் சிம்டம்ஸ் அல்ல, இது ஐடென்டிட்டி ஷிஃப்ட். பழைய நீங்கள் இறந்து கொண்டிருக்கிறார், புதிய நீங்கள் பிறந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் நினைக்காமல் ஒரு நாள் கண்ணாடியின் முன்னால் நின்று பார்த்தீங்கன்னா அதே முகம் இருந்தாலும் அது வேற மாதிரி தான் தோணும். முகத்தில் பிரகாசம் கூட அதிகமா இருக்கலாம். சில நேரங்களில் களைப்பு தெரியும். ஆனால் அந்த களைப்பு சாதாரண டயர்ட்னஸ் அல்ல. அது ஒரு இன்னர் ரெனோவேஷனுக்கு முன் வரும் அமைதி. ஒரு வீட்டை புதுப்பிக்கிறதுக்கு முன் எல்லா பொருள்களையும் வெளியே எடுக்கிற மாதிரி உங்க மனசும் இப்போ unnecessary thoughts, unnecessary people, unnecessary emotions எல்லாத்தையும் அழகா வெளியே எடுத்து வைக்கிறது. இது சுத்திகரிப்பு காலம். இந்த காலத்தை நீங்கள் இக்னோர் பண்ண முடியாது. வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகும் நேரத்துல நம்ம சுற்றுல இருக்கும் சில மனிதர்கள் திடீர்னு அன்இம்பார்ட்டன்ட் போல் தோண ஆரம்பிக்கும். அதுதான் நமது ஆக்சுவல் சர்க்கிள் அல்ல என்று நம்ம மனசு உணர ஆரம்பிக்கும். சில நேரங்கள்ல நீங்க பல வருடங்கள் அஃபெக்ஷன் வச்சிருந்த ஒருவரும் திடீர்னு உங்கள் மனசில் அந்த அளவு முக்கியம் இல்லை என்று தெரியலாம். இது ரூட் உணர்வு அல்ல, இது கிளாரிட்டி. அவர்களின் பிரசன்ஸ் உங்க ஃபியூச்சர் பாதையில தேவையில்லை என்று உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆல்ரெடி தீர்மானித்து விட்டது. அதனால தான் இந்த டிட்டாச் ஃபீலிங் வரும். அதே நேரத்துல நீங்க யாரையாவது சடன் ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. யாராவது ஒரு பழைய ஃப்ரெண்டுனா ஒரு மென்டர், ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கூட உங்களுக்கு அதிகமான மீனிங் கொடுக்க ஆரம்பிப்பார். இது எல்லாம் தகவல் அல்ல, இது பாத் அலைன்மெண்ட். யூனிவர்ஸ் உங்களுக்கு தகுந்த மனிதர்களை ஸ்லோலி சைட் கேட் வழியா உங்க வாழ்க்கைக்கு அனுப்ப ஆரம்பிக்குது.
பழைய சம்பவங்கள் உங்க மனசுல மூவி போல ரீவைண்ட் ஆகி வரலாம். இது ரேண்டம் தாட் அல்ல, இது ரியலைசேஷன் ஸ்டேஜ். Universe உங்களுக்கு என்ன லெசன்ஸ் வேண்டும், என்ன லெசன்ஸ் முடிஞ்சது, என்ன லெசன்ஸ் இன்னும் பெண்டிங் என்பதை காட்டும். இந்த ஸ்டேஜ்ல யாரேனா பாஸ்ட்ல ஹர்ட் பண்ணினாலும் அந்த சம்பவம் இப்போ உங்கள் மனசுல லோட் ஆகாது. அது ஒரு டீச்சராக தெரியும். காயம் இல்ல, புரிதல் மட்டும் விவரமா நிற்கும். இந்த ஃபேஸ்ல நீங்களோட ஒரு விஷயம் கவனிக்க ஆரம்பிப்பீங்க. முன்பு கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத விஷயங்கள் இப்போ ஈஸி ஆயிட்டு புரியும். சில நாட்கள்ல உங்களுக்கு அதிகமான கிரியேட்டிவிட்டி வரும். சில நாட்கள்ல ஒரு வேலையை நீங்க ஹவர்ஸாக டீப்பா பண்ணி முடிக்க முடியும். இது நார்மல் ப்ரொடக்டிவிட்டி அல்ல, இது நியூ எனர்ஜி. இந்த புதிய எனர்ஜிக்கு ஒரு டீப் பர்பஸ் இருக்கு. அது உங்களை கண்ட்ரோல் பண்ணுது அல்ல, அது உங்களை ப்ரிப்பேர் பண்ணுது. உங்கள் உணர்வுகள் கூட மாற ஆரம்பிக்கும். எப்பவுமே நீங்க ஷார்ட் டெம்பரா இருந்திருந்தா கூட இப்ப ஆங்கர் நேச்சுரலி குறையும். சில விஷயங்கள் உங்களுக்கு இம்பாக்ட் ஆகாது. சில விஷயங்கள் உங்களை வேதனைப்படுத்தாது. சில விஷயங்கள் உங்களுக்கு பீஸா தெரியும். இது பர்சனாலிட்டி சேஞ்ச் அல்ல, இது எமோஷனல் எவல்யூஷன். Universe உங்களை புதிய நிலைக்கு மாற்றும் போது பழைய ஃபீலிங் பேட்டர்ன்ஸ் ஆட்டோமேட்டிக்லி எரேஸ் ஆகிவிடும். இந்த காலத்துல நீங்கள் அதிகமா நிச்சயம் இல்லாம ஃபீல் பண்ணலாம். இந்த அன்சர்டன்டி, இந்த கன்ஃபியூஷன், இந்த ஓவர் திங்கிங் எல்லாம் சைன்ஸ் அல்ல, அது டிரான்ஸ்ஃபர்மேஷன் சிம்டம்ஸ். பிளான்ட்டுக்கு வெட்டப்படுறது பெயின்ஃபுல்லா இருந்தாலும் அது புதிய பிரான்ச்சஸ் வரப்போகுது என்றால் அது நெசசரி. அது போல நீங்க ஃபீல் பண்ற பெயின், கன்ஃபியூஷன், எம்டினஸ் எல்லாம் புதிய லைஃப் குரோத்துக்கு ஸ்பேஸ் கிரியேட் பண்றது. இந்த காலத்துல நம்ம மனசு மூன்றாவது கண் போல செயல்படும். நம்ம இன்ட்யூஷன் ஷார்ப் ஆகும். நீங்க சில விஷயங்களை ப்ரெடிக்ட் பண்ணலாம். நீங்க சில மனிதர்களின் ரியல் இன்டென்ஷன்ஸ் கண்ணாலே பார்க்க ஆரம்பிப்பீங்க. யாரோ ஒரு விஷயம் பேசினாலும் அவங்களின் எனர்ஜி உங்களுக்கு உண்மையா பொய்யா என்று இன்ஸ்டன்ட்லி தெரியும். இது சைக்கிக் அபிலிட்டி அல்ல, இது அவேர்னஸ் எக்ஸ்பேன்ஷன். எல்லாருக்கும் வராது. அவேர்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆவதுக்கு சோல் ரெடியா இருக்கணும். உங்க பாடி கூட சில நேரங்கள்ல ரியாக்ஷன்ஸ் காட்டும். சில நாட்களில் ஹார்ட் ஹெவி ஃபீலிங் வரும். சில நாட்களில் செஸ்டில் லைட்னஸ் வரும். சில நாட்களில் ஸ்டமக் ஏரியால பட்டர்ஃப்ளைஸ் ஃபீல் ஆகும். இது ஆங்ஸைட்டி அல்ல, இது எனர்ஜி ஷிஃப்ட். உங்க solar plexus, heart chakra, third eye chakra எல்லாம் அலைன் ஆகும்போது இப்படி பாடி சென்சேஷன்ஸ் வரும். இந்த சென்சேஷன்ஸ் உடலுக்கு காயமில்லை, இது எனர்ஜி மூவ்மெண்ட். எதிர்காலத்தில் உங்கள் decisions, your clarity, your purpose ஆகியவற்றை இந்த அலைன்மெண்ட் தான் கைட் பண்ணும். நீங்க கவனிச்சிருப்பீங்க, சில நாட்கள்ல நீங்க ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது போல உணர்வீங்க. அந்த ஃபீலிங்கை டிஸ்கிரைப் பண்ண முடியாது. அது எக்ஸைட்மெண்ட் கூட இல்ல, அது ஃபியர் கூட இல்ல, அது சம்திங் is coming என்ற சிக்னல். இந்த ஃபீலிங் ப்ரிட்டென்ஷன் அல்ல, அது Universe உங்களுக்கு சட்டிலா ஃபியூச்சர் வைப்ரேஷன் காட்டுறது. புயல் அடிக்கிறதுக்கு முன்னாடி வரும் காற்று போல ஒரு பெரிய மாற்றம் வருவதற்கு முன்னாடி மனசுக்கு ஒரு சப்ளட் சிக்னல் வரும். இந்த மாற்றத்துக்கு Universe உங்களை மட்டுமே ஐசோலேட் பண்ணாது. அது உங்களை ப்ரொடெக்ட் பண்ணும். அது சில மனிதர்களை விலக வைக்கும். அது சில ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஸ்லோ பண்ணும். அது சில பிளான்ஸை நிறுத்திவிடும். அதை நீங்க லாஸ்னு ஃபீல் பண்ணலாம். ஆனால் அந்த லாஸ் ஆக்சுவலா ப்ரொடெக்ஷன். Universe உங்களுக்கு சரியான நேரத்துல சரியான விஷயத்தை தான் தரும்.
அதன் டைமிங் பேத்தலாஜிக்கலி பெர்ஃபெக்ட். ஒரு ஸ்டேஜ்க்கு பிறகு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரும். நீங்கள் யாரு, நீங்கள் என்ன டிசர்வ் பண்றீங்க, உங்கள் லைஃப் பர்பஸ் என்ன, உங்க ப்ரையாரிட்டி என்ன, இது எல்லாம் திடீர்னு தெளிவாகும். இந்த கிளாரிட்டி வந்த பிறகு உங்கள் லைஃப் டிசிஷன்ஸ் போல்ட் ஆகும். நீங்கள் எந்த விஷயத்திலுமே டவுட் பெற மாட்டீங்க. நீங்க சூஸ் பண்ற பாதை உள்ள இருந்து ட்ரூ ஃபீல் ஆகும். இந்த ஃபீலிங் ரேர். இந்த ஃபீலிங் கொண்ட மனிதன் வாழ்க்கையில தள்ளப்பட மாட்டான். இந்த கிளாரிட்டி பீரியட்ல ஒரு அழகான விஷயம் நடக்கும். நீங்க உங்களையே நியூ ஐஸ்ல பார்ப்பீங்க. உங்ககிட்ட எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குன்னு புரியும். நீங்க எவ்வளோ பெயின்ஃபுல் சுச்சுவேஷன்ஸைய கடந்து வந்தீங்க என்பதை உணர்வீங்க. அந்த ரியலைசேஷன் சைலண்டா இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல். உங்க புதிய வாழ்க்கை அந்த ரியலைசேஷன்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு மனிதன் அவன் ஸ்ட்ரென்த்தை உணர்ற நாள் தான் அவன் செகண்ட் லைஃப்ல போகிற நாள். நீங்க இந்த வார்த்தையை கேட்ட அந்த நொடிக்கே உங்கள் மனதுக்குள் ஒரு அமைதியான அலை எழுந்திருக்கலாம். ஏனென்றால் சில நேரங்களில் நாம் கேட்கும் ஒரு சிறிய வாக்கியம் கூட நம் வாழ்க்கையில் நடக்கப் போகும் பெரிய மாற்றங்களின் வாசலை திறக்கிறது. அது யாரோ வந்து தட்டி கேட்கிற மாதிரி இல்ல. யூனிவர்ஸ் ஒரு மெதுவான காற்று போல நமக்கு ஒரு அறிகுறியை தர்றது. கேள், நான் உன்னை வழி நடத்துறேன். நான் என்ன உங்கள் வாழ்க்கையின் பாதை மாறப்போகும் முன்னோட்டம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது. ஆனாலும் ஒரு சிறிய உண்மை எப்போதும் ஒரு மாதிரியே இருக்கும். மாற்றம் வரப்போற போது வாழ்க்கை முதல்ல அமைதியா இதை நமக்கு சொல்லிவிடும். அதுக்கு ஒரு சத்தம் கூட இருக்காது. அப்படி ஒரு நேரம் தான் நீங்க இப்போ சந்திக்கிறீங்க. நாட்கள் எப்படியோ போயிட்டு இருந்ததும் திடீர்னு நமக்கு புரியாம ஒரு பாஸ் வரும். நம்மளை நாமே விசாரிக்க ஆரம்பிப்போம். என்ன நடக்குது? என்ன நான் உணர்றது? ஏன் மனசு இது மாதிரி இருக்கு அன்னு. இந்த கேள்விகள் நீங்கள் கேட்கிறீங்கன்னா அது ஒரு குழப்பம் அல்ல. அது மாற்றத்தின் முதல் வடிவம். மனசு நீண்ட நாளா சுமந்து கொண்டிருந்த சத்தம் குறைய ஆரம்பிச்சிருக்கும். பேசாம இருக்கிற நேரம் அதிகமா இருக்கும். இது வரைக்கும் உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணியது அத்தனை குரலும் கொஞ்சம் கொஞ்சமா தூரம் போகும். இந்த அமைதி சாதாரண அமைதி இல்லை. இது ஒரு வழிகாட்டும் அமைதி. உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய பாதை வரப்போகும்போது யூனிவர்ஸ் உங்களுக்கு வெளியில சிக்னல் கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல்ல உங்க உள்ள ஒரு இடத்தை காலி பண்ணும். அந்த இடம்தான் இனிமேல் வரும் மாற்றத்துக்கு தேவையான ஸ்பேஸ். நீங்க கவனிச்சு பாருங்க, சில மனிதர்கள் திடீர்னு தூரம் போயிருக்கலாம். சில விஷயங்கள் தானாகவே முடிஞ்சிருக்கலாம். சில கதவுகள் மூடப்பட்டிருக்கலாம். சில ஆசைகள் கூட இனி மனசுக்குள்ள அதே வேகத்தில் வராமல் இருக்கலாம். இதெல்லாம் லாஸ் இல்ல, இதெல்லாம் கிளியரிங் ப்ராசஸ். யூனிவர்ஸ் எதை எடுத்துக்கொண்டு போகிறதோ அதுக்கு பதிலா ஏதோ மிகப்பெரியதை தான் தரப்போகுது. உங்களிடம் பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தால் அது வந்து சேரும் நேரத்துக்கு நீங்கள் தயாரா இருப்பீங்க. மாற்றம் வரப்போகும் போது முதல்ல நம்மோட உள்ள ஒரு சப்ளட் ஷிப் நடக்கும். நம்ம நம்ம உள்வாங்கி பார்ப்போம். நம்ம பண்ணி வந்த பல விஷயங்கள் திடீர்னு பொருத்தம் இல்லாம போயிடும். Some relationships, some habits, some routines, இவையெல்லாம் மெல்ல மெல்ல நம்மளிருந்து விலகும். நீங்க இந்த மாற்றத்தை எதிர்க்காம ஏற்றுக்கொண்டால் அடுத்த நாள் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரும். இது எல்லாம் என் நன்மைக்கே நடந்ததுன்னு. இந்த கிளாரிட்டி வர்றது ஒரு பெரிய பிளெஸிங். அது எல்லாருக்கும் வராது. அது யாருக்கு வரும்னா மாறணும் என்று டீப் மனசுக்குள் ஆசைப்படுறவங்களுக்கு மட்டும். அந்த ஆசை உங்களிடம் இருந்தால்தான் இந்த வீடியோ உங்களிடம் வந்து சேரும். இந்த வார்த்தைகள் உங்க காதில் விழும். உங்க வாழ்க்கை ஒரு புதிய பாதையை நோக்கி திரும்ப போகுது. இந்த பாதை எப்படிப்பட்டது? அது எங்கே கொண்டு சென்று சேர்க்கும்? அது உங்க வாழ்க்கையை எப்படி மாற்றப் போகுது? அதுக்கான அறிகுறிகளை கதையா, உணர்ச்சியா, வாழ்வு அனுபவத்தோட சேர்த்து நான் இப்போ சொல்ல போறேன். இது நீங்கள் இப்போ வரை புரியாம இருந்த பல உண்மைகளையும் உங்கள் கண் முன்னே திறக்கும். நீங்க இதுவரைக்கும் ஓடி ஓடி வாழ்ந்தீங்க. நேரம், சத்தம், வேலை, மனிதர்கள் என்று எப்போதும் ஒரு அலை. ஆனா இந்த அலை திடீர்னு அமைதியாகும் போது அதுக்குள்ள ஒரு அர்த்தம் இருக்கும். நீங்க கேட்க ஆரம்பிப்பீங்க, எதுக்கு இந்த அமைதி? எதுக்கு எல்லாம் கால்மாகி போச்சு? என் மனசு ஏதோ சொல்ற மாதிரி இருக்கு. Universe உங்களுக்கு ஒரு புதிய பாதை, ஒரு புதிய வாய்ப்பு தந்திருக்கும் முன்னாடி அது உங்களோட மனத்தையும் உணர்வுகளையும் ரிசெட் பண்ணும். நீங்க ஃபார்வர்ட் ஆகணும்னா முதல்ல பாஸ்ட்ல இருந்தே விடுவிக்கணும். அந்த விடுவிப்பு இயல்பா நடக்கிறது தான் நீங்கள் இப்போ அனுபவிக்கிறதா இருக்கும். அந்த நேரம் உங்களால் சாதாரணமா செய்வதெல்லாம் திடீர்னு பெரியதாக தோன்றும். சாதாரணமா இக்னோர் பண்ற விஷயங்களும் இப்ப இம்பார்ட்டன்ஸா இருக்கும். சில வார்த்தைகள் உங்களை குத்தும், சில வார்த்தைகள் உங்களை நிமிர்த்தும், சில காட்சிகள் உங்களை சிந்திக்க வைக்கும். இந்த சென்சிட்டிவிட்டி கூட ஒரு அறிகுறி தான். மனசு ஷார்பன் ஆவதற்கான அறிகுறி, உணர்வுகள் டீப் ஆகிறதற்கான அறிகுறி, உலகம் இதுவரை காட்டாத ஒரு ட்ரூத்தை உங்களுக்கு காட்டப் போகிறதற்கான அறிகுறி. நாளைய நீங்கள் இப்போ இருக்கிற உங்களோட எனர்ஜிக்கும் மைண்டுக்கும் ஒவ்வாத மாதிரி இருக்கும். அதனால தான் நீங்க பழைய விஷயங்களை டிட்டாச் பண்ண ஆரம்பிச்சிருக்கலாம். நீங்க கவனிச்சிருப்பீங்க, எத்தனை வருடமா க்ளோஸா இருந்த சில மனிதர்கள் உங்க மனசுல இருந்து மெல்ல மெல்ல தள்ளி போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவர்கள் உங்களுக்கு இஷ்டம் தவறு பண்ணாமலேயே அவர்களிடம் உங்க உள்ள குறைய ஆரம்பிச்சிருக்கும். இதெல்லாம் காயின்சிடென்ஸ் இல்ல, இது நேச்சுரல் கிளென்சிங். உங்க ஃபியூச்சர் லைஃப்க்கு அந்த மனிதர்கள் தேவையில்லாதவர்கள். அவங்களோட எனர்ஜி உங்களோட புதிய பாதைக்கு மேட்ச் ஆகாதவர்கள். உங்களோட வாழ்க்கை ஒரு புதிய லெவலுக்கு போகிறது என்றால் அந்த லெவலுக்கு உங்களோட சுற்றம், ஆதரவு, சூழல் எல்லாம் மாற்றப்படணும். அது நிகழ்கிறது. இதை ஏற்றுக்கொள்றவங்களுக்கு தான் முன்னேற்றம் எளிதா வரும். எதிர்ப்பவர்களுக்கு வாழ்க்கை துன்பம் நிறைய கொடுத்துதான் மாற்றும். நீங்க இப்போ எதிர்க்கல, அதனால தான் இந்த வீடியோ உங்களிடம் வந்து சேர்ந்திருக்கு. ஒரு நேரம் வரும், உங்க உடம்பே கூட உங்களுக்கு சில சிக்னல் தரும். சில நாட்கள் மனசு ஹெவியே இருக்கும், காரணம் தெரியாமலே. சில நிமிஷங்கள் திடீர்னு மனசு ஃபைட் பண்ணும். நான் சரியா வருவேனா? எனக்கு ஏன் இப்படி இருக்கு? அந்த ஹெவி ஃபீலிங் கூட ஒரு ட்ரூத். அந்த ஆங்ஸைட்டி கூட ஒரு மெசேஜ். அது நீங்கள் உடைந்து போகிற சின்னம் இல்ல, நீங்கள் மாறப்போகிற சின்னம். மரம் பெரியதாக வளரும் முன்னாடி அதோட பழைய இலைகள் உதிரும். அதே மாதிரி நீங்கள் புதிய வாழ்க்கைக்கு போகும் முன்னாடி பழைய உணர்வுகள் கரைந்து போகும். இந்த டிரான்சிஷன்ல உங்களுக்கு ஒரு விஷயம் திடீர்னு நடந்திருக்கலாம். நீங்கள் தானாகவே உங்களுக்கு சகிக்க முடியாத விஷயங்களை தள்ளி வைக்க ஆரம்பிச்சிருப்பீங்க.
பழைய ஹேபிட்கள், அடிக்ஷன், டாக்ஸிக் கனெக்ஷன், இதுக்கு உங்களுக்கு இனி பிளேஸ் இல்லாம இருக்கும். அது நீங்க ஸ்ட்ராங் ஆனதால அல்ல. அது உங்களின் புதிய பாதை உங்களை இழுத்துக்கிட்டு இருக்கிறதால. வாழ்க்கை உங்களை இப்போ புஷ் பண்றது இல்ல, புல் பண்றது ஒரு ஹையர் டைரக்ஷனுக்கு. இந்த புல்லை நீங்கள் இக்னோர் பண்ண முடியாது. ஏனெனில் இது உங்க உள்ளுணர்விலிருந்து வர்றது, உங்களுடைய சோல் டைரக்ஷன்ல இருந்து வர்றது. நீங்க இந்த வீடியோ கேட்கும் இந்த நொடியே உங்களோட உள்ளே ஒரு சாஃப்ட் ஷிஃப்ட் நடந்து கொண்டிருக்கிறது. அது சைலண்ட் ஆனா பவர்ஃபுல். அது ஸ்மால் ஆனா லைஃப் சேஞ்சிங். உங்க வாழ்க்கையின் பாதை மாறப்போகுது. இதுதான் அதுக்கான முதல் அனுபவம். உங்கள் உள்ளுக்குள்ள நடக்கிற இந்த மாற்றத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. நீங்கள் இனி பழைய வாழ்க்கையோட ஃப்ரீக்குவென்சிக்கு ஒத்து போறவங்க இல்ல. நீங்க வளர்ந்து விட்டீங்க. உங்க சிந்தனை, உங்க உணர்வு, உங்க விழிப்புணர்வு இவையெல்லாம் இப்போ ஒரு புதிய நிலைக்கு ஏறிக்கொண்டிருக்கிறது. முன்னாடி உங்களை கவர்ந்தது, உங்களுக்கு முக்கியமா தோன்றியது, இப்போ அதே இன்டென்சிட்டியை கொடுக்காதே இருக்கலாம். இதுவரைக்கும் நீங்கள் விரும்பி பழகிய சில விஷயங்களும் ஒரு விசித்திரமான டிஸ்டன்ஸ்ல இருக்கலாம். அந்த டிஸ்டன்ஸ் ஏதோ ஒண்ணு உங்களை இழுத்துக்கிட்ட மாதிரி இருக்கலாம். அதுதான் மாற்றத்தின் அழைப்பு. நீங்க இப்போ உணர்ற இந்த இன்னர் புல் யாராலும் உருவாக்கப்பட்டதல்ல. அது நீங்கள் உருவாக்கி கொண்ட வாழ்க்கைக்கே வந்த ஒரு பதில். ஒவ்வொரு நாளும் உங்க மனசு கேட்டிருந்த ஒரு சைலண்ட் கொஸ்டின் இருந்தது. நான் இதை விட அதிகமா இருக்க முடியாதா? நான் வேறொரு பாதைக்கு போகணும்னு நான் எதுக்கு நினைக்கிறேன்? நான் செய்ய வேண்டியது வேற ஏதோ இருக்கிறது போல. இந்த கேள்விகள் ஒரு நாள் திடீர்னு வருகிறது என்றே இல்லை. அது நீண்ட நாட்களாக குவையட்லி உங்க மனசுக்குள்ளே படுத்திருந்தது. இப்போ அந்த கேள்விகள் ஆன்சருக்கு வழிகாட்ட போற நேரம் வந்திருக்கு. அதனால தான் உங்களுக்கு இப்படி ஒரு மாற்றம் ஃபீல் ஆகிறது. இந்த மாதிரி நேரத்துல வெளி உலகம் உங்களுக்கு டார்கெட்டாக சிக்னல் கொடுக்காது. உங்களோட கான்ஷியஸ்னஸ் தான் உங்களை சேஞ்ச் டைரக்ஷனுக்கு ஜென்ட்லி தள்ளும். ஒரு நாள் கண்ணை மூடி இருந்தபடி கூட உங்களுக்கு ஏதோ ஒரு புரியாத லைட்னஸ் வரும். ஏதோ அன்கிளட்டர்ட் ஃபீலிங். உள்ளே ஒரு புதிய ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸுக்கு ஒரு பேர் உண்டு, பிகமிங். எல்லாமே மாறும் முன் மனசு முதல்ல லைட் ஆகிவிடும். அதன் பிறகுதான் வாழ்க்கை மாறும். இதுவரை உங்களை களைத்து தொக்க வைத்த சில உணர்வுகள், அவமானம், பயம், கில்ட், பழைய நினைவுகள், இவையெல்லாம் நீங்க ஸ்ட்ரகிள் பண்ணாமலே டிசால்வ் ஆக ஆரம்பிக்கும். காலையில எழுந்ததும் காரணமே இல்லாம ஒரு காம் இருக்கும். இது பழக்கமில்லாத அமைதி. ஆனா இதுதான் உண்மையான அமைதி. உங்ககிட்ட யாரும் சொல்லாம ஒரு கிளாரிட்டி வரும். நான் இப்போ வேறொரு இடத்துக்கு போக போறேன். நான் செய்ய போறது பெரியதா இருக்கும். நான் இதுவரை இல்லாத மாதிரி மாற்றம் வரப்போகுது. இந்த கிளாரிட்டி வந்து சேர்ந்த உடனே உலகம் உங்களுக்கு சப்லட் க்ளூகள் கொடுக்க ஆரம்பிக்கும். நீங்க காணும் சின்ன சிக்னல்ஸ், சில பேர் திடீர்னு உங்க வாழ்க்கையை விட்டு பிரிவது, சில வாய்ப்புகள் தட்டி கேட்க ஆரம்பிப்பது, சில ஓல்ட் பேட்டர்ன்ஸ் உடைந்து போவது.
இது எல்லாமே ஒரு இண்டிகேஷன். உங்கள் புதிய பாதை தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த பாதையில் நீங்கள் விட வேண்டிய சில பழைய நூல்கள் இருக்கலாம். நீங்கள் பிடித்து நிற்க வேண்டிய சில புதிய உண்மைகள் இருக்கலாம். நீங்க அவைகளை ஃபோர்ஸ் பண்ணவே வேண்டாம். வாழ்க்கை உங்களை மெதுவா கைட் பண்ணும். புதிய பாதையில் முதல்ல வரும் எனர்ஜி சேஞ்ச், அடுத்து வரும் டிஸ்டன்ஸ் ஃப்ரம் ஓல்ட் வேர்ல்டு, பின்னர் வரும் இன்னர் கிளாரிட்டி. இவையெல்லாம் ஒரு நேச்சுரல் சீக்வன்ஸ். இந்த சீக்வன்ஸ்ல நீங்க இப்போ செகண்ட் ஸ்டேஜ்ல இருக்கிறீங்க. அதாவது பழைய கதவுகள் மூடிக்கொண்டிருக்கும் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ்க்கு பின்புறம் தான் மிரக்கல் ஸ்டேஜ் வரும். அங்கேதான் நீங்க முக்கியமான 3 Divine சைன்ஸை உணர போகிறீங்க. அந்த சைன்ஸ் உங்க வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாத சக்தியை உங்க வாழ்க்கையில கொண்டு வரும். அது வரும் நேரத்துக்கு நீங்கள் நெருக்கமான ஒரு நிலையை அடைந்து விட்டீங்க. அதனால தான் இன்றைய இந்த ஸ்கிரிப்ட், இந்த நேரம், இந்த உணர்வு ஒன்றோடு ஒன்று லிங்க் ஆகுது. இது ஒரு ராண்டம் கோஇன்சிடென்ஸ் இல்ல, இது ஒரு கால்கிங். நீங்க உங்கள் வாழ்க்கையின் பாதையை மாற்றும் அந்த புள்ளிக்கு மிக அருகில் நின்றிருக்கிறீங்க. இந்த மாற்றம் உங்களை நீங்கள் கற்பனை கூட செய்யாத உயரத்துக்கு கொண்டு போகும். முன்னாடி யாராவது உங்க மேல சின்ன சின்ன வார்த்தை பேசினாலே உடனே ரியாக்ட் பண்ணுவீங்க. இப்போ அந்த செல்ஃப் டி வேர்ட்ஸ் கூட உங்களை பாதிக்காது. ஏனென்றால் உங்க மைண்ட் இப்போ செல்ஃப் ப்ரொடெக்ஷன் மோட்ல இல்ல, செல்ஃப் எவல்யூஷன் மோட்ல இருக்குது. நீங்க உணர்த்தி இருக்கலாம், உங்க இன்னர் வாய்ஸ் திடீர்னு லவுடா இருக்கு. அது உங்களுக்கு கான்ஸ்டன்டா சொல்றது, இந்த இடம் உனக்கு இல்லை, இந்த மனிதர்கள் உனக்கு சரியானவர்கள் இல்ல, இந்த பாதை உன் பாதை இல்ல. இந்த இன்னர் வாய்ஸ் இதுவரை யாரும் கவனிக்காத உங்க உண்மையான கைடு. இந்த வாய்ஸ் தான் உங்க முதல் சைன். ஆனா இப்போ நான் அதை சைன்னு சொல்ல மாட்டேன். என்றால் நீங்கள் சைன்களுக்கு முன்புள்ள ப்ரிப்பரேஷன் ஃபேஸ்ல இருக்கிறீங்க. இந்த ப்ரிப்பரேஷன் ஃபேஸ்ல நடக்கிற முக்கியமான மாற்றம், உங்க பாடி எனர்ஜி தானாகவே சென்சிட்டிவாக ஆரம்பிக்கும். சில மனிதர்களோட அருகில் இருந்தாலே உங்களுக்கு ஒரு ஹெவினஸ் வரும். சில இடத்துக்கு சென்றாலே ஒரு காம்னஸ் வரும். சில டெசிஷன்கள் பண்றப்போ உங்களுக்கு கூஸ்பம்ஸ் வரும். இதெல்லாம் உங்கள் இன்ட்யூஷன் ஓபன் ஆகுதின் அறிகுறி. இன்ட்யூஷன் என்பது ஒரு மேஜிக் அல்ல, அது ஒரு மசில். அது ஆக்டிவேட் ஆக்குறது நீங்கள் ஒரு புதிய வாழ்க்கை பாதைக்கு போறது டிசைட் ஆன நேரத்துல. உங்களுக்குள் நடக்கிற ஆக்டிவேஷன் ப்ராசஸ் இப்படி இருக்கும். முதல்ல உன் பழைய நினைவுகள் கிளியர் ஆகும். அதன் பிறகு மனசு கால்மாகும். அப்பிறகு இன்ட்யூஷன் சிறிது சிறிதா ஒர்க் செய்ய ஆரம்பிக்கும். அடுத்து யூனிவர்ஸ் சிக்னல்ஸ் வர ஆரம்பிக்கும். இப்போ நீங்க தேர்ட் ஸ்டெப்புக்கு வந்து விட்டீங்க, அதாவது இன்ட்யூஷன் ஸ்டேஜ். உங்களால இப்போ கவனிக்காம இருக்க முடியாத சின்ன சேஞ்சஸ் உங்களோட சிந்தனையிலே நடந்திருக்கும். சில விஷயங்களுக்கு திடீர்னு காரணமே இல்லாம அட்ராக்ஷன் வரும். சில விஷயங்களுக்கு திடீர்னு ரீசன் இல்லாம அவர்ஷன் வரும். சில ஹியூமன் பிஹேவியர் உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியராக தெரியும். சில டெசிஷன்ஸ் உங்களுக்கு டவுட் இல்லாம சரியா ஃபீல் ஆகும். இது எல்லாம் மைண்ட்ல நடக்கிறதல்ல, சோல்ல நடக்கிற செயல்முறை. வெளி உலகம் கர்வம், ஜெலசி, ஈகோன்னு நிறைய லேயர்ஸ்ல நிறைய பேரை மறைச்சு வைக்கும். ஆனா பேர் உண்மையா யார் என்று நீங்கள் இப்ப ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த கிளாரிட்டி ரேர். இது நார்மலி டீப் ஸ்பிரிச்சுவல் ஷிஃப்ட்டுக்கு முன்னாடி வரும் ஒரு சிக்னல். Universe உங்களை ஒரு புதிய பாதைக்கு எடுத்து செல்வதற்கு முன்னாடி பழைய பாதையில இருந்த டார்க்னஸை கிளியர் பண்ணும். இந்த கிளியர் ஆகிற நேரமே உங்களுக்கு அப்படியே வெளிச்சம் அதிகமா தோன்றும் காலம். அதே நேரத்துல இந்த பீரியட்ல ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்கும். நீங்களே உங்களை கொஸ்டின் பண்ண ஆரம்பிப்பீங்க. நான் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை சரியா? என்கிட்ட யூஸ் பண்ணிட்டாங்கன்னா? நான் டிசர்வ் பண்ணது இதுதானா? என் பாதை இதுதானா? இந்த செல்ஃப் கொஸ்டினிங் ஒரு ப்ராப்ளம் இல்லை, அது ஒரு டோர் ஓப்பனிங். ஆனால் அந்த டோர் ஓப்பன் ஆகிற முன்னாடி ஒரு கணம் லைஃப் உங்களுக்கு சைலன்ஸ் கொடுக்கும். அந்த ஒரே சைலன்ஸ் நீங்க இப்போ ஃபீல் பண்ற சைலன்ஸ் தான். இது ஸ்டார்ம்க்கு முன்னாடி வரும் கால்ம் இல்ல, இது பிளெஸிங்ஸுக்கு முன்னாடி வரும் கால்ம். உங்க வாழ்க்கை மாறப்போகுது, உங்க பாதை திரும்ப போகுது, உங்க உண்மை சக்தி விழிக்க போகுது. இந்த மாற்றம் தடுக்க முடியாதது. ஏனெனில் இது யூனிவர்ஸ்ல இருந்து வந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன். உங்க வாழ்க்கையில் விரைவில் நடக்க போற அந்த 3 Divine சைன்ஸ், அதை நீங்க தவிர்க்கவே முடியாது. அது உங்களை கண்டிப்பா அடைய போகுது. நீங்க இந்த பாத்தில் ஆல்ரெடி நுழைஞ்சிட்டீங்க. இத்தனை நேரம் கவனமா கேட்டதுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்க மனசுக்கு லைட் கொடுத்திருந்தா, ஒரு கிளாரிட்டி தந்திருந்தா லைக் பண்ணுங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் இப்படி ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் வேண்டும்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம சேர்ந்து இன்னும் பெரிய மாற்றத்துக்கு போகலாம்.